கிறிஸ்து எனக்குள்ளும் நான் அவருக்குள்ளும் எப்படி வாழ முடியும் என்று சொல்லி பார்த்தால், எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டு போவதில்லை, கலக்கம் அடைந்தும் மனம் உடைந்து போவதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுவதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறது என்று சொல்லி ஆண்டவராகிய யெகோவா தேவனுடைய வார்த்தை இப்படியாக நம்மளை தேற்றுகிறது. அருமையான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து எனக்குள்ளும் நான் அவருக்குள்ளாகவும் வாழும்போது தான் எப்பக்கம் நமக்கு என்ன செய்தால் நெருக்கம் வரும். எந்த பக்கத்தில் இருந்தாலும் நமக்கு நெருக்கம் வரும். ஆமென். நமக்கு கலக்கம் வரும், நம் உள்ளம் உடைந்து போவோம், துன்பப்படுத்தப்படுவோம், கைவிடப்படுவோம், கீழே தள்ளப்படுவோம். ஆனால் மடிந்து மட்டும் நாம் போக மாட்டோம். எப்போ தெரியுமா? நாம் அவருக்குள்ளும் அவர் நமக்குள்ளாகவும் வாழும்போது தான். அப்படியாப்பட்ட வாழ்க்கையை ஆண்டவராய் தேவன் இந்த நாளிலே தருவதற்கு என்ன செய்வார்னா அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆயத்தத்தை இந்த நாளிலே பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்வோம்னா, அவரை மட்டும் நாம் உள்ளத்தில் நாம் நோக்கி பார்க்க அவர் இடத்தில் மன்றாடுவோம், விண்ணப்பம் பண்ணுவோம், வேண்டுதல் செய்வோம். கர்த்தர் என்ன செய்வார்னா இப்படிப்பட்ட நெருக்கம், துன்பம், கஷ்டம் எல்லாவற்றிலிருந்து விடுவித்து காத்துக்கொள்ள நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.